எரிகின்ற நெருப்புதான் தங்கத்தின் மாசுகளை சுத்தம் செய்கிறது. அதுபோல உன் வாழ்க்கையில் வரும் வலிதான் உன் ஆன்மாவையும் தெளிவாக்குகிறது. நீ சந்திக்கின்ற இந்த துன்பங்கள் உன்னை தண்டிக்க வரவில்லை, உன்னை சுத்தம் செய்ய வந்தவை. நீ அமைதியாக இருக்கிற நேரத்தில்தான் நான் உன்னோடு பேசுகின்றேன். உலகம் உன்னை புரிந்து கொள்ளாத பொழுது உன் மௌனத்தை நான் மட்டும் கேட்கிறேன். சத்தமாக அழ வேண்டிய அவசியமில்லை. உன் உள்ளார்ந்த மூச்சே எனக்கு போதுமான பிரார்த்தனை. அமைதிதான் என்னுடைய மொழி, காலம்தான் என் கருவி. நீயோ அவசரப்படுகிறாய், ஆனால் நான் காலத்தை பயன்படுத்துகிறேன். என் செயல்கள் தாமதமாக தோன்றினாலும் தவறாக இருக்காது. உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சரியான விஷயங்களும் சரியான நேரத்தில் தான் நடக்கும். பிடித்து கொள்வது வலிமை என்று நீ நினைக்கின்றாய், ஆனால் விடுவதுதான் உண்மையான சக்தி. பழைய வலிகளை, தேவையற்ற உறவுகளை, முடிந்த அத்தியாயங்களை விடும்பொழுதுதான் புதிய வாழ்க்கை தொடங்குகிறது. நீ காலி செய்த இடத்தில்தான் என் அருள் நிரம்பும். நீ தனியாக நடக்கிறாயோ என்று நினைக்கின்றாய், ஆனால் உன் நிழலாக நான் இருப்பதை ஏன் மறந்தாய்? உன்னை யாரும் பார்க்காத இடத்தில் கூட நான் உன்னை பாதுகாப்பேன் என்பதை நீ ஏன் மறந்தாய்? உன் கண்ணீர் தரையில் விழும் முன்னால் என் கருணை அதை துடைத்து விடும் அல்லவா? நான் புயலாக வரமாட்டேன், நான் மௌனமாக உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவேன். ஒரு நாள் நீ திரும்பி பார்த்தால் இப்போ எவ்வளவோ மாறிவிட்டது என்று உனக்கே தெரியாமல் அது எல்லாம் நடந்து இருக்கும். அமைதியான மாற்றம்தான் நிரந்தரமான மாற்றம். நீ நேர்மையாக நடந்த பாதைகள் வெறுமனே போய்விடுமா? யாருக்கும் தெரியாமல் நீ செய்த அந்த நல்ல செயல்கள்தான் உன்னுடைய வாழ்க்கையின் அடித்தளமாக இப்பொழுது மாறி இருக்கின்றது. அந்த உன் தர்மம் தான் உன் காவலனாக மாறி இருக்கின்றது. இது எல்லாமே முடிந்து விட்டது என்று நீ நினைக்கும் நேரத்தில்தான் நான் புதிய தொடக்கத்தை எழுதுகிறேன். அழிவு அல்ல, முடிவு, மறுபிறவி. நான் அழிப்பவன் அல்ல, மாற்றுபவன். எல்லா விஷயங்களிலும் நீ பொறுமையாக இருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் நம்பிக்கையை நான் சோதிக்கும் நேரம் இப்பொழுது பலன் கொடுக்க வேண்டிய நேரமும் நெருங்கிதானே இருக்கின்றது. அவசரப்படாதே. நீ தாங்கிய அளவுக்கு ஏன் அதற்கும் மேலான நன்மை உன்னை வந்து சேரும். எதை நீ இழந்தாயோ அதை நினைத்து வருந்தாதே. எதை பெற்றாயோ அதற்காக அகந்தையும் கொள்ளாதே. இரண்டுக்கும் நடுவில் அமைதியாக நடந்தால் நான் எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன். ஒவ்வொரு நாளும் என் நினைவோடு நீ இருந்தால் உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை இன்பங்களும் வரிசையாக உன் கண் முன்னால் வந்து நிற்கும். சுமைகள் குறைய வேண்டுமானால் நீ சுமக்கும் பாரம் வாழ்க்கையால் தரப்பட்டது அல்ல, நீ தேவையில்லாமல் பிடித்து கொண்ட எண்ணங்களின் சுமைதான் அவை. எல்லாவற்றையும் சுமக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இல்லை. விடுவதை கற்றுக்கொண்ட நாளில் உன் மூச்சு கூட இலகுவாகும். நீ வெளியில் தேடும் அந்த அமைதி உன்னுள் தான் இருக்கிறது. அதை குழப்புவது வெளி உலகம் அல்ல, உன் முடிவில்லாத பயம்தான். மனதை சுத்தம் செய்தால் கடவுளை தேட வேண்டிய அவசியமில்லை.
சில கேள்விகளுக்கு உடனடியாக பதில் கிடைக்காது. அதற்காக வாழ்க்கை தவறு என்று ஆகிவிடாது. காலமே சில பதில்களை அனுபவமாக தான் சொல்லும். அவசரமாக முடிவெடுத்தால் பாடம் மீண்டும் வரும். நீ அழும்பொழுது அதை பலவீனம் என்று நினைத்து கொள்ளாதே. உன் கண்ணீர் எனக்கு செய்யும் அமைதியான அபிஷேகம். அழுது முடித்த பிறகு நீ எழுந்திருக்கு நிற்கும் தருணத்தில் உண்மையான வலிமை அங்கு தொடங்கும். ஒரே நாளில் வாழ்க்கை திரும்பாது. ஆனால் ஒரு நாள் திரும்பியது உனக்கே தெரியாமல் கூட போகும். மெதுவான மாற்றம்தான் ஆழமான மாற்றம் என்பதை புரிந்து கொள். உன் மதிப்பை யாரும் தீர்மானிக்க முடியாது. நீ தாழ்ந்து பேசும் வார்த்தைகள் உன் வளர்ச்சியை தடுக்கும். உன்னை நீ மதிக்கும் நாளிலிருந்து இந்த உலகம் அமைதியாக மாறும். தனிமை உன்னை உடைக்க வரவில்லை, உன்னை நீயே சந்திக்க வருது. அந்த சந்திப்பை தவிர்த்து விடாதே. அங்கேதான் உண்மையான உன்னுடைய முகம் உனக்கு தெரியும். நீ செய்த நல்லது யாருக்கும் தெரியாமல் போகலாம், ஆனால் எனக்கு தெரியாமல் போகாது. பலன் வரும்பொழுது சத்தமில்லாமல் வரும். தர்மம் விளம்பரம் தேடாது. இழந்த மனிதர்கள் உன் எதிரிகள் அல்ல, உன் பாதையை தெளிவாக்க வந்த அடையாளங்கள் தான். உனக்கு சேர வேண்டியது எல்லாம் தானாக இனி உன்னை வந்து சேரும். நல்லது நடக்கும்.